வணக்கம். வினோ மீடியா உங்கள் ஊடகம். நாடாளுமன்றத்திற்குள் அத்துமீறல், எதிர்க்கட்சிகள் அமளி, உடைகிறதா மோடியின் பிம்பம்? பார்க்கலாம். நிகழ்ச்சியை கடைசி வரை பாருங்கள். பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாடாளுமன்றத்தை பாதுகாக்க முடியாதவர்கள் எப்படி நாட்டை பாதுகாப்பார்கள் என்ற கேள்வி பொதுவெளியில் ஒலிப்பதை கேட்க முடிகிறது. சில தினங்களுக்கு முன்பு நாடாளுமன்றத்திற்கு உள்ளே இரண்டு நபர்களும் நாடாளுமன்றத்திற்கு வெளியே இரண்டு நபர்களும் திடீரென்று வண்ணமயமான புகையை பரவச் செய்த நிகழ்வுகளால் மத்திய அரசை நோக்கிய மேற்கண்ட கேள்வி கேட்கப்படுகிறது. நாடாளுமன்ற கட்டிடத்திற்கு உள்ளே சென்றவர்களுக்கு பாஜகவை சேர்ந்த பிரதாப் சிம்ஹா என்ற நாடாளுமன்ற உறுப்பினர் சிபாரிசு கடிதம் கொடுத்திருக்கிறார். நாடாளுமன்றத்திற்குள் பார்வையாளர்கள் போல நுழைந்த இரண்டு நபர்களும் திடீரென்று பார்வையாளர் மாடத்தில் இருந்து குதித்து அங்குமிங்குமாக ஓடி ஒரு கட்டத்தில் வண்ண புகைகளை பரவச் செய்ய பரபரப்பான முக்கிய செய்தியாகிவிட்டது அது. அவர்களால் உண்டாக்கப்பட்ட புகை ஒருவேளை விஷப்புகையாக இருந்திருந்தால் அதன் பாதிப்பு மிக கடுமையாக இருந்திருக்கும். நல்ல வேளையாக அப்படி எதுவும் இல்லை. குற்றச் செயலில் ஈடுபட்ட சம்பந்தப்பட்டவர்கள் தீவிரவாதிகளோ தீவிரவாத இயக்கங்களுடன் தொடர்பு கொண்டவர்களோ இல்லை என்ற செய்தியுடன் யாருடைய உயிருக்கும் ஆபத்து விளைவிக்கும் நோக்கம் அவர்களுக்கு இல்லை என்ற செய்தியும் வந்திருக்கிறது. அதே சமயம் நாட்டின் மிக முக்கியமான இடத்தில் ஒட்டுமொத்த தேசத்தின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் செயல்பட்டு சம்பந்தப்பட்டவர்கள் சொல்ல வந்த செய்தி ஏதோ இருக்கிறது. அந்த செய்தியை நாடு விரைவில் தெரிந்து கொள்ளும் என்று நம்பலாம். ஆனால் அவர்களுடைய நோக்கம் சொல்ல வந்த செய்தி என்று எதுவாக இருந்தாலும் சரி, சட்டத்தின்படி அவர்கள் குற்றவாளி கூண்டில் நிற்பதை தவிர்க்க முடியாது. கடுமையான பிரிவுகளில் அவர்கள் மேல் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவர்களுடைய வாழ்க்கையின் மோசமான பக்கம் ஒன்று திறக்கப்பட்டிருக்கிறது. வழக்கு விசாரணை, நீதிமன்ற நடைமுறைகள் என்று பல சிரமங்களுக்கு பிறகு தீர்ப்பில் தண்டனை பெற்று சிறை செல்ல வாய்ப்புகள் அவர்களுக்கு அதிகம். எதிர்காலம் பற்றிய கேள்விக்குறியுடனே இனி அவர்களுடைய வாழ்க்கை நகர இருக்கிறது. ஆனால் தங்களுடைய எதிர்காலத்தை நினைத்து அவர்கள் கவலைப்பட்டது போல தெரியவில்லை. ஏனென்றால் அவர்கள் விவரம் தெரியாதவர்கள் இல்லை. திட்டமிட்டு நாடாளுமன்ற கட்டிடத்திற்குள் செல்வது, அங்கு பதற்றத்தை உண்டாக்கக்கூடிய அளவுக்கு செயல்படுவது போன்ற அனைத்தையும் அவர்களால் திறம்பட செய்ய முடிந்திருக்கிறது என்பதால் தங்கள் வருங்காலம் பற்றிய கவலை அவர்களுக்கு இருந்திருக்கவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த விவகாரத்தில் குற்றச் செயலில் ஈடுபட்டவர்கள் நாடாளுமன்றத்திற்குள் செல்ல முடிந்ததற்கு மூல காரணமாக சிபாரிசு கடிதம் கொடுத்தவர் பாஜக கட்சியைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் என்பதாலும், தீய நோக்கம் கொண்டவர்களால் பல அடுக்கு பாதுகாப்பு முறைகளை தாண்டி நாடாளுமன்றத்திற்குள் செல்ல முடிந்திருக்கிறது என்பதாலும் சங்கடத்தில் நெளிகிறது பாஜக.
ஒருவேளை இண்டியா கூட்டணியைச் சேர்ந்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரின் சிபாரிசு கடிதத்தை வாங்கி கொண்டு குற்றச் செயலில் ஈடுபட்டவர்கள் நாடாளுமன்றத்திற்குள் போயிருந்தால் சம்பந்தப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் மேலும் இண்டியா கூட்டணியின் மீதும் பழி சுமத்துவதற்கு பாஜகவுக்கு வழி இருந்திருக்கும். அதேபோல குற்றச் செயலில் ஈடுபட்டவர்கள் இஸ்லாமியர்களாக இருந்திருந்தாலும் இஸ்லாமியர்களின் திட்டமிட்ட பயங்கரவாதம் என்று பெயர் சூட்டி பிரச்சனையின் போக்கை திசை மாற்றி கொண்டு செல்ல வாய்ப்பு இருந்திருக்கும் பாஜகவுக்கு. அப்படி எதுவும் இல்லாமல் போய்விட்ட நிலையில் எதிர்க்கட்சிகள் அரசியல் செய்கின்றன என்று விமர்சனம் செய்திருக்கிறார் உள்துறை அமைச்சர் அமித்ஷா. பாஜகவின் தேசிய தகவல் மற்றும் தொழில்நுட்பத்துறை பொறுப்பாளர் அமித் மாளவியா நாடாளுமன்றத்திற்கு வெளியே போராட்டம் நடத்திய Neelam Azad தீவிர காங்கிரஸ் ஆதரவாளர் என்று தெரிவித்திருக்கிறார். Neelam Azad பல போராட்டங்களில் பங்கெடுத்தவர் என்று சொல்லும் மாளவியா பாஜகவை சேர்ந்த எம்பியிடமிருந்து சிபாரிசு கடிதம் பெற்றது தந்திரம் என்கிறார். ஆரம்பத்திலேயே இப்படி சொல்லி வைப்பது நல்லது என்று மாளவியாவும் அமித்ஷாவும் நினைத்திருக்கலாம். இந்த நேரத்தில் இருபத்தி ரெண்டு வருடங்களுக்கு முன்பு பழைய நாடாளுமன்றத்திற்கு வெளியே நடந்த சம்பவம் நினைவுக்கு வருவதை தவிர்க்க முடியாது. அன்று நாடாளுமன்ற கட்டிடத்திற்குள் தீவிரவாதிகள் நுழைய முற்பட்ட போது தீவிரவாதிகளுக்கும் பாதுகாவலர்களுக்கும் இடையே பெரிய அளவிலான துப்பாக்கிச் சண்டை நடைபெற்றது. ஒன்பது பாதுகாவலர்கள் உயிரிழந்தார்கள். அன்றும் பாஜக ஆட்சிதான், வாஜ்பாய் பிரதமராக இருந்தார். அத்தனை பெரிய தாக்குதலுக்கு பிறகு அன்றைய பிரதமரோ உள்துறை அமைச்சரோ பிரச்சனையிலிருந்து விலகி நிற்கவில்லை. இன்று என்னவென்றால் பிரதமர் மோடியும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் பிரச்சனையிலிருந்து விலகி நிற்பது போன்ற தோற்றம் தெரிகிறது. புதிய நாடாளுமன்ற கட்டிடம் திறக்கப்படும் போது இந்தியாவின் முதல் பிரதமர் நேருவுக்கு தமிழகத்திலிருந்து பரிசாக வழங்கப்பட்ட செங்கோலை எடுத்துச் சென்று நாடாளுமன்றத்தில் இடம்பெறச் செய்ததில் இருந்த ஆர்வம், பாதுகாப்பு அம்சங்கள் நிறைந்த கட்டிடமாக புதிய நாடாளுமன்ற கட்டிடம் இருக்கும் என்று பெருமை பொங்க பேசியது, இந்து முறைப்படி ஆரவாரமாக நாடாளுமன்றம் திறக்கப்பட்டது வரை எல்லாவற்றிலும் தங்கள் முத்திரையை பதித்து கொண்ட பாஜக அதே நாடாளுமன்ற கட்டிடத்திற்குள் விரும்பத்தகாத நிகழ்ச்சி நடந்திருக்கும் போது அது பற்றி பேச மறுப்பது விசித்திரம்தான். திறப்பு விழா கண்ட குறைந்த நாட்களிலேயே புதிய நாடாளுமன்றம் தன் பெருமையை இழந்து நிற்பதை உணர முடிகிறது. இரண்டு நபர்களால் பார்வையாளர்கள் என்ற போர்வையில் ஆட்சேபனைக்குரிய பொருட்களுடன் பாராளுமன்றத்திற்குள் செல்ல முடிந்திருக்கிறது. அவர்களால் பார்வையாளர்கள் மாடத்தில் இருந்து கீழே சுலபமாக இறங்க முடிந்திருக்கிறது. ஏதோ ஒரு புகையை வெளியிட்டு உறுப்பினர்களை பதற்றமடைய செய்ய முடிந்திருக்கிறது. ஆகையால் பெரிய அளவுக்கு திட்டமிட்டு ஆரவாரமாக திறக்கப்பட்ட புதிய நாடாளுமன்ற கட்டிடத்தின் மதிப்பு இவ்வளவுதானா என்று கேட்கும் நிலைமை இன்றைக்கு ஆகிவிட்டது.
ஆனால் பிரச்சனையை பற்றி விவாதிக்காமல் அப்படியே நீர்த்து போக செய்வதுதான் தங்களுடைய கௌரவம் மிஞ்சுவதற்கு இப்போது இருக்கும் ஒரே வழி என்ற மனப்போக்குக்கு பிரதமரும் உள்துறை அமைச்சரும் வந்துவிட்டார்கள். பிரச்சனை எந்த அளவுக்கு பெரிதாகாமல் இருக்கிறதோ அந்த அளவுக்கு நல்லது என்பது எண்ணமாக இருக்க வேண்டும். சிக்கலான கேள்விகளை எதிர்கொள்ள வேண்டியதிருக்கும் என்று எதிர்பார்க்கும் பிரச்சனைகளில் அமைதியாக இருப்பதை ஒரு உத்தியாகவே வைத்திருக்கிறது மத்தியில் ஆளும் கட்சியான பாஜக. உதாரணத்துக்கு மணிப்பூர் மாநில கலவரத்தை சொல்லலாம். மணிப்பூர் கலவரம் பற்றி விவாதிக்க வேண்டும், பிரதமர் விளக்கமளிக்க வேண்டும் என்பதற்காக நம்பிக்கையில்லா தீர்மானம் வரை போயின எதிர்க்கட்சிகள். என்றாலும் எதிர்பார்த்த வெற்றி எதிர்க்கட்சிகளுக்கு கிடைத்தது என்று சொல்ல முடியவில்லை. ஆனால் நாடாளுமன்றத்திற்குள் நடந்த வண்ண புகை விவகாரமோ வித்தியாசமானது. இதை மறைக்க முடியாது என்கிற நிலைமை. சம்பவம் நடந்த இடம் நாடாளுமன்றம் என்பதால் உடனே ஊடக வெளிச்சத்திற்கு வந்துவிட்ட சம்பவம் இது. நாடு முழுக்கவும் உடனே காட்சிக்கு வந்துவிட்ட ஒன்று. ஆகையால் எதையும் மறைக்கவோ மாற்றி பேசவோ பாஜகவுக்கு வழி இல்லாமல் போய்விட்டது. அதே சமயம் காங்கிரசும் மற்ற எதிர்க்கட்சிகளும் கிடைத்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொண்டு விட்டன. நாடாளுமன்றத்தில் நடந்த வண்ணப்புகை வீச்சு சம்பவம் பற்றி விவாதிக்க வேண்டும் என்று கேட்டு அமளியில் ஈடுபட்டன எதிர்க்கட்சிகள். நாடாளுமன்றம் முடங்கியது. நாடாளுமன்றத்திற்கே வராத உறுப்பினரையும் சேர்த்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டதும் நடந்திருக்கிறது. சஸ்பெண்ட் செய்யப்பட்டதால் எதிர்க்கட்சிகளுக்கு பெரிய நஷ்டம் எதுவும் இல்லை. மத்திய அரசை விமர்சித்து நாடாளுமன்றத்திற்கு வெளியே பேசுவார்கள், அவர்கள் பேசிக்கொண்டும் இருக்கிறார்கள். பாதுகாப்பு பிரச்சனையில் மத்திய அரசு தோல்வி அடைந்திருக்கிறது என்பதை நாடாளுமன்றத்திற்கு வெளியில் இருந்து கொண்டே அவர்களால் மக்களிடம் கொண்டு சேர்க்க முடியும். பிரதமர் மோடியின் தலைமையிலான பாஜகவின் ஆட்சியில் நாட்டில் தீவிரவாதம் இல்லை, நாடு வலிமையாக இருக்கிறது, உலக நாடுகள் இந்தியாவின் வளர்ச்சியை ஆச்சரியத்துடன் பார்க்கின்றன என்று தொடர்ந்து சொல்லிக் கொண்டு வருகிறது பாஜக. இந்த மாதிரியான சொற்பொழிவுகள் தேசத்தின் மீது பெருமை கொள்ளும்படியான மனநிலையை மக்களிடம் தோற்றுவிக்கும் என்பதால் அந்த உத்தியை கையாள்கிறது பாஜக. நாட்டின் பெருமையை பாஜக உயர்த்திவிட்டது என்ற எண்ணத்தை மக்கள் மனதில் புகுத்தி அதன் மூலமாக தேர்தல் லாபம் பார்க்கும் பாஜகவின் அப்படிப்பட்ட உத்திக்கு இன்றைய நிலையில் பின்னடைவு ஏற்பட்டிருக்கிறது. இரண்டு சாதாரண நபர்கள் நாடாளுமன்றத்திற்கு உள்ளேயே சென்று தாக்குதல் நடத்த முடியும் என்றால் நாட்டில் பாதுகாப்பு அம்சம் எங்கே இருக்கிறது என்று கேட்கும் நிலைமை தோன்றிவிட்டது. நாடாளுமன்றத்திற்கு உள்ளே இரண்டு பேரும் நாடாளுமன்றத்திற்கு வெளியே இரண்டு பேருமாக நான்கு நபர்களால் பாஜக கட்டிக்காத்து வந்த வல்லமை கொண்ட அரசு என்ற பெயருக்கு களங்கம் வந்துவிட்டது. பிரதமர் மோடியின் ஆளுமை மீதான கேள்வியும் கூடவே தொடர்கிறது. இனி அடுத்து வரும் நாட்களில் எதிர்க்கட்சிகள் எழுப்பும் குரல்களின் வீரியம் குறையக்கூடும். நாடாளுமன்ற கட்டிடத்தின் பாதுகாப்பு முறைகளை மத்திய அரசு பலப்படுத்தும். ஆனால் வண்ணப்புகை வீச்சு நிகழ்வு மோடி தலைமையிலான அரசுக்கு கரும்புள்ளியாக நீடிக்கப் போகிறது. நன்றி, வணக்கம்.